حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அப்போ அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முஸ்லிம்கள் இவ்வளவு நல்ல நோக்கத்தோட நம்ம தர்மங்களை முஸ்லிம்களுக்குண்டே சொந்தப்படுத்திட்டா அந்த தர்மங்களை வாங்குற ஆசையில சில காஃபிர் இஸ்லாம் ஆயிடுவானேன்னு நினைச்சா இது ஒரு நல்ல எண்ணம் தானுங்களே. அதை அல்லாஹ் மறுப்பு கொடுத்துட்டான். உங்களால நீங்க செய்யற இந்த திட்டத்தினால, நீங்க போடுற இந்த இந்த திட்டம், இதனால பல பேர் இஸ்லாம் ஆயிடுவான்னு நினைக்கிறீங்க, இதை விட்டுருங்கன்ட்டான் அல்லாஹ். நீங்க கொடுக்கிற தர்மத்தை யாரும் பாகுபாடு இல்லாம கொடுத்துக்கிட்டே வாங்க, அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் ஈமான கொடுப்பான்னு சொல்லிட்டான் அல்லாஹ். ஆச்சுங்களா? ஹைர். அப்ப நான் இது இந்த எடை பேச்சுகள் எதற்காக சொன்னேன்? இப்ப நம்மளுடைய குணாதிசயங்கள்ல சில சில மாறுதல்கள். இனி வஷ்குருலி வலா தக்ஃபுரூன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அப்ப மனிதர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்ல இல்லை, மனிதர்களுக்கு நன்றி செலுத்துங்க என்ன அவர்களுடைய. ஆனா உங்களுடைய உள்ளத்துல என்ன இருக்கணும்? இவரை எனக்கு கொடுக்க வச்சவன் அல்லாஹ் தாங்கிற ஈமான் இருக்கணும். பாருங்க, முற்கால மக்கள் பத்தி ஒரு சரித்திரம் நான் ஆரம்பிச்சு, ஒரு சூஃபி இருந்தார், அவருக்கு ஒரு குமர் இருந்துச்சு. உண்மையிலேயே அந்த குமரை கரையேத்துறதுக்கு கட்டி கொடு மனம் முடிச்சு கொடுக்க அவர்கிட்ட காசு. ஆனா அந்த மனுஷனுடைய
தண்ணி ஃப்ளாஸ்க்.
என்ன பைத்தியக்காரன் வழங்கி அந்த தமாஷ் பண்ணக்கூடாது. யாரோ என்னமோ நமக்கு என்ன இருக்கு? ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, வ இன்ன லிசாயிலி அலைக ஹக்கன், வந்து சுவால் செய்யக்கூடியவனோட ஹக்கு அவன் பேர்ல இருக்கு. வலவ் ஜா அலா ஃபரசின், அவன் கம்பீரமான குதிரையில் ஏறி வந்திருக்கிறான், வந்து பிச்சை கேட்கிறான். என்ன என்னடா ஆயிரம் ரூபாய் குதிரை வச்சிருக்க பிச்சை கேட்கிறான்னு நினைக்காத, நீ கொடுத்துருட்டாங்க. நீ ஏன் அவன் குதிரையை கணக்கு போடுற? கேட்டவனுக்கு கொடு, கொடுத்து அல்லா இடத்துல நீ சவாபு பெத்துக்க. அதுக்கு மேல அவன் என்ன செய்யறான் ஏது செய்யறாங்கிறது நீ பார்க்க வேண்டியது இல்லைன்ட்டா. ஏன்னா இப்ப சிலர் முட்டாள்தனமா கொடுக்க கொடுக்க சோம்பேறியா தான் போறான், வாங்கி தின்னு தின்னு விட்டு பரதேசியா போறான், இஸ்லாத்துக்கு கேவலத்தை தேடி கொடுக்குறான். எங்க பார்த்தாலும் முஸ்லிம்கள் பகீர்கள் பிச்சைக்கார ஜனங்க கும்ப கும்பலா அலையிறாங்க, புள்ள குட்டி எல்லாத்தையும் இழுத்து இழுத்துட்டு அலையிறாங்க. உன் அயோக்கியத்தனத்தினால அலையிறாங்க. ஷைகுல் ஹதீஸ் ஜக்கரியா மௌலானா மத்தத் இல்லஹுல் அலி ஹயாத்தா இருக்கிறாங்க, அல்லாஹ் அவர்களை இன்னும் நீண்ட ஆயுள் கொடுக்கட்டும். அவங்க தங்களுடைய கிதாபில குறிப்பிடுறாங்க, அல்லாஹு தாலா இந்த நூத்துக்கு ரெண்டுங்கிற ஜக்காத் வச்சா பாருங்க கணக்கு, நாற்பதுல ஒண்ணு. அது எந்த கணக்கு படி வச்சிருக்கிறான்னு கேட்டா, அவன் கணக்கு போட்ட அந்த கணக்கு படிக்குத்தான் முஸ்லிம்களுடைய கையில பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். பொதுவாக ஏழை சீமான் எல்லாத்துக்கும் சேர்த்து சொத்து எந்த அளவுல அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு கேட்டா, முஸ்லிம்களில சீமான்கள் கடமைப்பட்டவர்கள் நூத்துக்கு ரெண்டரை வீதம் ஜகாத்து கொடுத்தால் முஸ்லிம்களில ஏழை இருக்க கூடாது, அந்த கணக்குல கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். ஷைகுல் ஜக்கரியா மௌலானா எழுதுறாங்க. ஆனா இந்த முஸ்லிம்களில சீமான்களான அயோக்கியர்கள் ஜகாத்து கொடுக்காததுனால உமருடைய ஆட்சி இருந்தா சவுக்கால் அடிச்சு வாங்குவாங்க. விளக்குறீங்களா? வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா?
இப்ப இன்கம் டேக்ஸ் இல்லைன்னா கம்பெனி எடுத்து பூட்டி போடுவான், ஷூட் போட்டு போடுவான், அபராதம் போடுவான். அதனால புஸ்தகத்தை சுமந்துக்கிட்டு அங்கே போற கணக்கு பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு ஆளை வேற பிடிச்சிக்கிட்டு ஆடிட்டர் போக்குவரத்து இருக்கா இல்லைங்களா? அல்லாஹ் அக்பர். அப்ப அல்லாஹு தாலாவுடைய அல்மத்து கல்வில இல்லை, அல்லாஹ்வுடைய உயர்வு இல்லை. அதனால அன்பர்களே அல்லாஹ்வை ஏமாத்த ஆரம்பிச்சு போட்டோம். ஜகாத்து பிரச்சனை வந்தா ரூஹுல கை வைக்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தர் சொன்னார் வாசல உட்கார்ந்து, ஹசரத் நீங்க தொழுகை பத்தி சொல்லும் போதெல்லாம் எனக்கு இனிக்குது ஹசரத், அந்த தர்மத்தை பத்தி நீங்க ஆரம்பிச்ச உடனே என் உயிர் தத்தளிக்க ஆரம்பிச்சிருந்தார். அதை எப்படி கொடுக்கறது கையை விட்டுன்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்டார் அவர். அதனால உங்க வாழ்க்கையில அதிகமா அந்த தர்மத்தை பத்தி சொல்லாதீங்கன்றார் அவர். நான் சொன்ன அட பாவி, தர்மத்தை பத்தி சொல்லாதவன் அல்ல ரொம்ப ரொம்ப கெட்டவன் என்று சொல்லியிருக்கிறான். வலா யஹுத்து அலா தாமில் மிஸ்கின் அராய் தல்லதி. நீங்க அதிகமா அடிக்கடி ஓதக்கூடிய இது எல்லாத்தையும் எனக்கு பண்ணி இருமனது தும்மனது. அராய் தல்லதி யுகத்திபு பித்தீன், நபியே ஹபீபே, மறுமை நாளை நிராகரிக்கக்கூடியவனை நீங்க பார்க்க இல்லையா? அவனுக்கு அடையாளம் சொல்லிவிடுறேன் கேளுங்கன்ட்டான். அவன் யாரு? நம்ம அன்றாடம் ஓதக்கூடிய சின்ன சூராத்தா. அவன் யாரு? அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீமா. சில பேர் ஓதும் போது எதுவுல் யதீமான்னு ஓதுறாங்க. இது ரொம்ப அலட்சியம், அர்த்தம் அனர்த்தம் ஆயிடும். ஏதால் பேசி எத்து, ஏதால் ஜபர் எத்து, ஐன்லாம் பேசி உல், எது உல் ஓதுனா யத்தீம்களை அழைச்சாண்டு அர்த்தமாச்சு. தா எது அழைச்சான் அணைச்சாண்டு அர்த்தமாச்சு. அல்லாஹ் என்ன சொல்றான்? எது உல் யதீமா, தால் ஐன் பேசு து ஐன்லாம் பேசு உல், எது உல்னு படிக்கணும் ஓதணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? யதீமை விரட்டுவான், யதீமானவர்களை அனாதைகளை விரட்டுவான். இது யாருக்கு அடையாளம்? மறுமையை நிராகரிக்கக்கூடிய அந்த கயவர்களுடைய அடையாளம்ங்கிறான். அடுத்த அடையாளம் என்ன? வலா யஹுது அலா துஆமில் மிஸ்கின், ஏழை எளிய மக்களுக்கு உணவூட்டும்படியாக யாரையும் தூண்டவே மாட்டான்னு சொல்லிவிட்டான். அப்ப அந்த கும்பல்ல என்ன சேர சொல்றியா? அவரை கேட்ட நான் தர்மத்தை பத்தி சொல்ல வேணாங்கிற, தர்மத்தை பத்தி சொல்லாதவன, ஏழைகளுக்கு உணவளிக்கும்படியாக உபதேசிக்காதவன, மறுமை நாளை பொய்யாக்கக்கூடிய கயவன் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த கும்பல்ல என்ன சேர சொல்றான் அவன்? விளக்குச்சுங்களா? அவனுக்கு காசு மேல இருக்கிற முகப்பத்து, உன் கேடுகாலம் உனக்கு பிரியம் இல்லை, வச்சுக்கிட்டு சாவு. நல்லவன் திங்காததை நார வாங்கி திம்பாண்டு நாட்டுல பழமொழி சொல்றது உண்டு. எவனாச்சும் ஒருத்தன் வருவான், அதுக்கு அல்லாஹ் பங்காளி வச்சிருப்பான். பொதுவாகவே காசு பணம் இருக்கின்ற இது எல்லாருக்காக படைக்கப்பட்டது. இப்ப சட்டப்படி ஜக்காத்து கொடுக்காததுனால பின்னால கம்யூனிசம் வந்துகிட்டே இருக்கு. உனக்கு மட்டுமா சொந்த நாடு, எனக்கும் சொந்தங்கிறான். என்ன இப்ப நம்ம பக்கங்கள்லாம் விவசாய சட்டத்திட்டங்கள் மாறின உடனே யார் யார்கிட்ட சாகுபடிக்கு நிலம் இருந்துச்சோ பாதி எனக்கு பாதி உனக்குங்கிறான். ஏன் நாடு எல்லாத்துக்கும் சொந்தம், ஆண்டவன் படைச்ச பூமி எல்லாத்துக்கும் சொந்தம். எவ்வளவு நாளைக்கு நீயே இப்படி திண்டுக்கிட்டு நான் பட்னியா இருக்கிறது? இதெல்லாம் எதனால வருது?
அந்த ஜக்காத்தினால. அப்ப ஜக்கரியா மௌலானா சொல்றாங்க, ஜக்காத்துடைய அமைப்பு எப்படி படைச்சிருக்கிறான் அல்லான்னு கேட்டா, சீமான்கள் கணக்குப்படி எல்லோரும் ஜக்காத்து கொடுத்தால் முஸ்லிம்களிலே பட்டினியாக யாரும் இருக்க முடியாது, ஏழைகளும் இருக்க முடியாதான். அப்ப சீமான்கள் தங்களுடைய ஜக்காத்தை கணக்குப்படி கொடுக்காததுனால பரதேசிகள் அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களை பார்த்து இவன் சொல்றான், ஏன் இவங்களுக்கு எல்லாம் சாவு வரல, எங்கேயாச்சும் வேலை பார்க்க வேண்டியதானே, எங்கேயாச்சும் வேலை பார்க்க வேண்டியதானே. அல்லாஹ்வை மறந்து பேசுறது ரொம்ப நேரம். அல்லாஹ் மாத்தி பிடிச்சான்னா அப்புறம் என்னன்னு தெரியாது. அல்லாஹ் ரொம்ப குதிரத்துள்ளவன். அந்த மாதிரி அலங்கோலமான வார்த்தைகள், மமதைகள், அல்லாஹ்வை மறந்து பேச்சுகள் கூடாது என்பதற்காக சொல்றேன். ஆனா பிச்சைக்காரங்கள்ல எல்லாரும் கோமாளி அல்ல. சில பேர் ரொம்ப கெட்டிக்காரன் இருப்பான், என்ன அல்லாஹ்வை விளங்குற மனுஷன் இருப்பான், அல்லாஹ்வை கொண்டு சாதிக்கிறவன் இருப்பான். அவன் சும்மா பெயரளவுக்கு ஒரு இடத்துல கேட்பான், யதார்த்தமா அவன்கிட்ட கேட்பான். முந்தைய அவன் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு வந்திருப்பான், யாரெல்லாம் இந்த காரியம் ஆகணும், இந்த சீமானுக்கு நீ காசு கொடுத்திருக்கிறப்ப அவர் இடத்துல போறேன், அவருடைய கல்பனை திருப்பி கொடு, அவர் கல்புல நீ இறக்கத்தை போடு அல்லாஹ், என்னுடைய இந்த குமர கரையேத்துற மாதிரி அவர் கல்புல அவருக்கு நன்மையை கொடுக்க நீ அவர் அவரை தேர்ந்தெடுத்துக்க அல்ல, ஏதாச்சும் அவர் ஹக்கில துவா செஞ்சிருப்பா போயிருப்பான். விளங்குச்சுங்களா? இது சில ஏழைகள் கடைபிடிக்கக்கூடியது. முந்தைய அல்லாவை பிடிச்சு அவனை கொண்டு காரியத்தை சாதிச்சு அதற்கு பிறகு ஒரு சீமானுடைய வாசல்ல போற பழக்கம்னு சில ஏழைகள்ட்ட இருக்கு. யார் அது? உணர்ந்தவர்கள். எதா இப்ப இந்த காத்தாடியே சுத்தணும், விளங்குச்சுங்களா? இத புத்திசாலி விளங்குனவன், இதனுடைய இது எப்படி இயங்குதுன்னு விளங்குனவன் என்ன செய்வான்? எந்திரிச்சு கையை எங்க வைப்பான்? மேனேஜர் சார் சுவிட்சில கை வைப்பான். இப்ப நாட்டுப்புறத்துல இருந்து ஒரு ஆளை கொண்டாந்து விட்டா, இந்தப்பா இந்த காத்தாடியை கொஞ்சம் சுத்துன்னு சொன்னா ஒரு களி எடுத்துக்கிட்டு சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. விளங்குச்சுங்களா? இப்ப எத்தனை நாள் வேலைக்கு வைக்கணும்? களி எடுத்துக்கிட்டு சுத்தினா, குச்சி கம்பு வச்சுக்கிட்டு சுத்தினா என்னன்னா அவனுக்கு முறை தெரியாது. அது அவன் என்ன நினைச்சுக்கிட்டா, சுத்தணும்னா குச்சி வச்சுட்டு தானே சுத்தி ஆகணும். அப்ப அந்த மாதிரி சில ஏழைகள் இந்த பணக்காரனை சுத்துறானே, அவனுக்கு மார்க்க ஞானம் தெரியாது, மெயின் சுவிட்ச் எங்க இருக்குன்னு தெரியாது. அல்லாஹ்வை அறிந்த ஞானிகள் ஆரிஃபின்கள் இருக்கிறாங்களே, அவங்க மெயின் சுவிட்ச் அல்லாங்கிறது விளங்கிக்கிட்டாங்க. இந்த எல்லோருடைய கல்புகளும் அல்லாஹ்வுடைய கையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க அல்லாஹ் இடத்துல முறையிட்டுறாங்க, ஆண்டவனை இன்ன சீமான இடத்துல போறேன், இன்ன ஹாஜத் இருக்கு, இன்ன காரியம் ஆகணும், குமார் காரியமா, அவன் கல்பை கடுசாக்கிறாது ரப்பு, நீ கொடுக்க வச்சா தான் அவன் கொடுப்பான், நீ அவனுடைய கல்பை தடுத்து நீ தடுத்து. பொதுவாக துவா இருக்கு ஹதீஸ்ல, அருமநாயகம் துவா செய்வாங்களா? எப்படி செய்வாங்களா? அல்லாஹும்ம லா மானியா லிமா ஆத்தாய்தா, யா அல்லாஹ் உன்னுடைய கொடையை தடுக்கக்கூடியவனும் இல்லை, நீ கொடுத்து அதை யாரும் தடுக்கிற சக்தி இல்லை. வலா முஅத்திய லிமா மனாதா, நீயே தடுத்து அகில உலகம் சேர்ந்து எனக்கு கொடுக்க முடியாது, கொடுக்கிறவனும் இல்லை. அப்ப இஸ்லாம் ஈமான் என்ன கத்து கொடுக்குது? கொடுக்க வச்சா அல்லாஹ் தான் கொடுக்க வைப்பான், இவன் நேரடியா கொடுக்க மாட்டான். இப்ப அந்த நாய்க்கு சோறு போட்டவன் தன்னை வச்சுக்கிறான், ஆ நான் கொடுத்தேன், ஆ நான் நாய்க்கு எலும்பு போட்டேன், அது என்ன சொல்லுது? வாழ அப்பவே ஆட்டுது, அயோக்கிய பையல நீயா போட்டு, உனக்கு ரப்பு அல்ல எனக்கு ரப்பு அல்ல, நீ ரப்பு இல்லைன்னு இருந்தா அப்பவே. அப்ப அந்த மாதிரி ஏழையா இருந்தா என்ன செய்வான்? இந்த ஒருவேளை சாயா கொடுத்தவன் உள்ளேயா வச்சிருப்பான்? அல்லாவுடைய அரிசி கல்வு அங்கே அல்லாஹ் வச்சிருப்பான், பணக்காரனை பிடிச்சி உள்ள வச்சிருக்க மாட்டான். நாம முஸ்லிம்களிலே பாகுபாடு இல்லாம வாசல்ல வரக்கூடியவனெல்லாம் ஆலி உலமாக்கள் வர்றாங்க, நல்லோர்கள் வர்றாங்க, சாலியர்கள் வர்றாங்க, எல்லாரையும் ஒரே பார்வையா பார்த்தோமா உதாசீனமா பேசிப்படுறோம், அவர்களுடைய பத்துவாவுக்கு மாட்டிப்படுறோம்.
இப்ப நான் ஒரு சூஃபியுடைய கதை சொல்றேன்னு சொல்லி சொல்லி வாச மாத்திக்கிறேன். அவருக்கு ஒரு கொமர் காரியம் வந்துச்சு. வந்தா பள்ளிவாசல்ல போய் தஹஜ்ஜுத் தொழுதார். ராத்திரிக்கு மூணு மணிக்கு கண்ணு முழிச்சு தொழுதார். தொழுது சொன்னார், அல்லா இடத்துல ஆண்டவனே, ஒரு கண்ணியமான மனைவி தன் புருஷனை தவிர வேற ஒருத்தன் இடத்துல கேட்க மாட்டேங்கிறா, ஒரு குழந்தை தன் தகப்பனை தவிர வேற ஒருத்தன் கேட்கறது இல்லை, நான் அடுமை அல்லாவை தவிர யார்கிட்ட கேட்பேன்? அதனால என்னுடைய இந்த தேவையை உன்னிடத்துல முறையிட்ட நம்பே, உன்னுடைய அடியார்களுக்கு நீ யாருக்கு காசு பணம் கொடுத்திருக்கிறியோ, யாருடைய கல்புலையாச்சும் இறக்கத்தை போட்டு எனக்கு கொடுக்க வையின்ட்டார். ஏன்னா நான் போய் கேட்க மாட்டேங்கிறார் அவர். இது அவருடைய வைராக்கியம், நான் போய் கேட்கிறாப்புல இல்லை, அவருடைய கல்புல நீ போட்டு நீ கொண்டாந்து கொடுக்க வையின்ட்டார். அவருடைய துவாவும் கெஞ்சுதலும் அல்லாஹ்வுக்கு பிடிச்சு போச்சு. அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டான் துவாவை. கபூல் செஞ்சு அல்லாஹ் என்ன செஞ்சானா, அதே பள்ளிவாச தெருவுல பத்து பதினஞ்சு வீடுகளுக்கு அப்பால ஒரு பணக்காரன் தூங்குறான் வீட்டுல. விளங்குச்சுங்களா? அந்த பணக்காரன் கனவு காண்றான். அவன் மனாம காண்றான். எப்படி காண்றான்? பள்ளிவாச தெரியுது. பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இந்த ஆள் உட்கார்ந்து தஸ்பீஹ் ஓதிக்கிட்டு திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதுவும் தெரியுது. விளங்குச்சுங்களா? மூணாவது ஒரு ஆள் நின்று கனவு பாக்குறவர் ஒருத்தர், பள்ளிவாசல் தெரியுது, அந்த பள்ளிவாசல்ல அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு உட்கார்ந்து இருக்கிறார், அவரையும் நல்லா தெரியுது. இது சம்பந்தம் இல்லாம ஒரு மூணாவது ஆள் நின்று நின்று கொண்டு என்ன சொல்றாரு, இந்த ஏழைக்கு ஒரு குமர கரையத்தனும் ஐநூறு ரூபா முக்கியமா தேவை, அதை நீ கொடுத்து நன்மையை கொள்ள அடிச்சுக்கன்னு அவர் தூண்டுறார். இவருக்கு முழிப்பு வந்துருது. முழிப்பு வந்தோடனே பாக்குறாரு. முழிப்பு வந்தோடனே பார்த்தா பள்ளிவாசல தெரியும், அது அரை மைலுக்கு அப்பால இருக்கு. அவர் மறுபடியும் கண்ணை மூடிட்டு படுத்துக்கிறார். கனவு தானே இது, கனவுல கண்டதெல்லாம் நினைவா இருக்க முடியும். தூங்கிடுறாரு. அவர் அல்லாஹ் தூங்க விடுறது இல்லை. மறுபடியும் அதே கனவு, அதே பள்ளிவாசல், அந்த ஆளு உட்கார்ந்து இருக்கு. மூணாவது ஆளு நின்று சொல்றாரு, இவர் குமர் காரியம் இருக்கு, ஐநூறு ரூபா தேவை, கொண்டு கொடு, நன்மையை கொள்ள அடிச்சுக்க, நல்ல சான்ஸ் தவற விடாது. இந்த மாதிரி அவருக்கு பத்து பன்னிரெண்டு தடவை திருப்பி திருப்பி தூங்க விடாம அதே கனவை அல்லாஹ் போட்டான். இப்ப இந்த ஆளுக்கு சந்தேகம் வந்துருச்சு, ஒரே கனவு இந்த ராவெல்லாம் இப்படி வருதுன்னு சொன்னா இதுல ஏதோ மர்மம் இருக்கு, இதுல ஏதோ ரகசியம் இருக்கு, இது யாரோ தனக்கு பிடிச்ச ஒரு நல்லடியார்கள் விஷயத்துல அல்லாஹ் இப்படி ஏற்பாடு செஞ்சிருக்கிறான், நாம இந்த சான்ஸ் தவற விடக்கூடாது. எந்திரிச்சா மனுஷன் பையில பணத்தை அள்ளி போட்டான், அருகில் லைட்டை கொளுத்துனா தடி எடுத்தான், கம்பை எடுத்தான். அந்த ராத்திரில மூன்றரை மூணு மணிக்கு பள்ளியாசலுக்கு வந்து பார்த்தா இவன் கனவுல கண்ட அந்த உருவம் உட்கார்ந்துருக்கு. இடையில மூணாவது மனுஷனா நின்று சொன்ன வர காணும், யாருக்கு கொடுக்க சொல்லி காட்டப்பட்டுச்சோ அந்த உருவம் உட்கார்ந்துருக்கு. இப்ப இவன் ஈமான் என்ன ஆகும்? ஓச்சு அவுலியாவாக்கி விட்டான். மனுஷனுக்கு இவ்வளவு தெரிஞ்சா போதுங்களே, பத்து பனிரெண்டு தடவை கனவுல காட்டப்பட்ட அந்த உருவம் உட்கார்ந்துருக்குன்னு சொன்னா அப்புறம் அவலியாங்கிற சந்தேகம் வரும். பூரண நம்பிக்கை அடிச்சவனுக்கு இந்த ஆளு வலியா தான் இருக்கணும், அல்லாவுடைய வலி தான், இவர் நேசர் தான். அப்படி இல்லைன்னா என்னை தூங்க விடாம இப்படி ஏற்பாடு செய்வான் அல்லா. சந்தோஷமா அந்த காசை கொண்டு போய் மெதுவா பக்கத்துல வச்சு, அவுலியான்னு தெரிஞ்சாதான் ரொம்ப மரியாதை செய்வான மனுஷன். ஆனா அவுலியான்னு இப்ப நம்ம நாட்டுல அவுலியாட்டா இப்போ மவுத்தா பண்ணதுக்கு பிறகு, கோரி கட்டினதுக்கு பிறகு, இப்ப ஹயாத்தா இருக்கிறதுல அவுலியாடு யாரு கண்ணுக்கு தெரியறது இல்லை, அவுலியாக்களை கண்ணுக்கு தெரியறது இல்லை. அதுல சில முட்டாள் கேட்கிறான், அவுலியா ஹயாத்தாவுமா இருப்பாங்கன்னு கேட்கிறான். அப்ப அவன் என்ன வழங்கி இருக்கிறான், விலாயத்துனா அது செத்ததுக்கு பிறகு வருதுங்கிறான். மௌத்தா போய் ஹபர்ல போனா அவர் அவுலியாவா போயிடுறாருங்கிறான். அப்படி இல்லைங்க. இப்ப நம்மளுடைய இந்த சபையில நாற்பது முஸ்லிம்கள் இருக்கிற இடத்துல நாற்பது முஸ்லிம்களுடைய ஜமாத் இருந்தா ஒரு அவுலியா இருப்பார், அதுல ஒரு வலி இருப்பார்.
நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கான். அவுலியா அல் அவுலியா தஹத்த கபாய், அவுலியாக்கள் என் போர்வையில இருக்கிறாங்க, அவரை நான் மறைச்சு வச்சிருக்கிறேங்கிறான். நம்மளால விளங்க முடியறது இல்லை. அப்ப இப்ப இந்த சபையில நாற்பது பேர் இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ், இதுல ஒரு வலி கட்டாயம் இருக்கணும். என்ன அந்த இமாம் ஜமாத்துல நாற்பது பேருடைய ஒரு பரக்கத்தை தேடுறாங்களே ஷாஃபி மதஹப்லாம், அதுல என்னன்னு கேட்டா நாற்பது பேர்ல அந்த நல்ல மனுஷன் ஒருத்தர் இருப்பார். அவரின் பொருட்டால் பலருடைய துவா கபூல் ஆயிடும், எல்லோருடைய தொழுகை எல்லோருடைய துவா கபூல் ஆயிடும். அதனால தான் பெரிய ஜமாத்துல பார்த்து தொழுகணும், பரக்கத்தா மக்கள் இருக்கிற இடத்துல. ஹயர் ஹாசிலுக்கலாம். இப்ப வலி தான் தெரிஞ்சு போச்சு, இப்ப பணம் கொடுக்குற தயங்குவானா? அவுலியான்னு தெரிஞ்சு போனா ஏத்தா செத்து போய் ஹபர்ல இருக்கிற அவுலியா தர்காவில கொண்டு உண்டியில கொட்டுறானே, ஹயாத்தா இருக்கிற அவுலியாவுக்கு ஏன் கொடுக்க மாட்டான்? கொண்டு போய் பணப்பைய மெதுவா அதை இப்ப அவுலியான்னு தெரிஞ்சா கொஞ்சம் அதபா நடப்பானே, சாதாரண சண்டை கட்டுவான், அவுலியானா கொஞ்சம் அதபா பணிவு வந்துருச்சு. கொண்டு போய் அப்படி பணப்பை வச்சுக்கிட்டு பின்னால் அப்படி மெதுவா உட்காந்துக்கிட்டான். அவர் தன்னுடைய திக்ரு முடிச்சு திருப்பி இப்படி பார்த்து ஐநூறு ரூபாய் சரியா இருக்காண்டார், விழுந்துட்டாங்க ஆளு. இதுக்கு மேல என்ன செய்வாங்க? முந்தியே எத்தா முந்தியே அவர் வலி தாங்கிறதுக்கு ஆதாரம் பன்னிரெண்டு தடவை தூங்க விடாம கனவுல போட்டு கிளப்பி விட்டான்ல, அவுலியா தான் விளங்கிட்டான். அவர் திரும்பி பார்த்தா ஐநூறு ரூபாய் சரியா இருக்கான்னு கேட்டா இவனுக்கு சந்தேகம் எப்படி இருக்கும்? அவுலியான்னு நிச்சயமா இருக்கும். உங்களுக்கு புடிச்சுக்கிட்டான் காலில். புடிச்சுக்கிட்டு சொன்னா, இப்ப ராத்திரி கனவுல கண்டது கனவுல சொன்னது ஐநூறு தான் ஹஸ்ரத், அதனால நான் ஐநூறு எடுத்துக்கிட்டு வந்தேன். இந்த ஐநூறோட என் சொத்து அழிஞ்சு போன சரியா போயிடல, இன்னும் பல லட்சத்துல இருக்கு, அதனால நான் உங்கள்ட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், இனி எப்போ உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சர்தான். இப்ப அவுலியான்னு தெரிஞ்சு போச்சுங்களா, இன்னுமே என்ன இருக்கு தடை? இனிமே எப்ப தேவைப்பட்டாலும் சர்தான் உங்க ஹயாத்துல. நீங்க கூச்சப்படாதீங்க, யோசனை செய்யாதீங்க. எந்த ராவோ பகலோ எந்த நிமிஷம் வந்து என் கதவை தட்டி கேட்டாலும் நான் உடனே தயாரா எடுத்து கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னானே, அஹ்னு காரி மூஞ்சில திருப்பிட்டார். அட மானம் கெட்ட பயல, இந்த ஐநூறு ரூபாய்க்கு உன் வாசலுக்கு வந்தனா, அல்லாவுடைய வாசல்ல வந்தேன், அல்லா இடத்துல முறையிட்டேன், உன்னை தூங்க விடாம எழுப்பி கொண்டாந்து கொடுக்க வச்சான், நீ இல்ல கொப்பனை அனுப்புவான், என்ன ஏன்டா வர சொன்னேன்னு கேட்டாரா அவர். விளங்குதுங்களா? இப்படி ஈமான் உள்ளவன ஹயாத்தா இருப்பான், இல்லைன்னா கியாமத்து வந்துரும். இப்படி ஈமான் உள்ளவர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க, இல்லைன்னா கியாமத்து காயமாயிடும். அதனால வர்றவனெல்லாம் கோமாளி முட்டாளுன்னு விளங்கிக்கிட்டு பரிகாசம் பண்றது, கிண்டல் பண்றது, அவன் போன உடனே புறம் பேசுறது, இது இருக்குங்களே, இது சுத்த அயோக்கியத்தனம். இது நாம நம்மளை கெடுத்துக்கிறோம்னு அர்த்தம். ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையில ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டான். வைன்னா என்ன வஃபி அம்வாலிஹிம் ஹக்குல் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். ஹாஃப்ஸா உட்கார்ந்து இருக்கிறாங்க, பின்னால் சந்தேகம் வந்தா கேட்டுங்க. வஃபி அம்வாலிஹிம் ஹக்குல் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், உன்னுடைய சொத்துல உன் வாசல்ல வந்து வெட்கம் இல்லாம வெட்கமானத்தை பறி கொடுத்து பிச்சை கேட்கிறானே அவனுக்கும் பங்கு இருக்கு. வெட்கத்தின் காரணத்தினால பட்டினி பசியாக கேட்க மாட்டோம் என்று வீடடங்கி இருக்கிறானே அவனுடைய பங்கும் இருக்கு, கொண்டு கொடுக்கணும் நீ மரியாதையாக. ஒரு மனுஷன் வெட்கத்தினால வந்து கேட்க இல்லை, உன் மனசுக்கு நல்லா தெரியுது இந்த வீட்டுல கஷ்டம் இருக்கு, சிரமம் இருக்கு, ஒரு குமர் இருக்கு, அதனால கஷ்டப்படுறான் அவன், நாம கொண்டு போய் கொடுக்கணும், இல்ல அது கியாமத்துல அல்லாஹ் கேட்பான்.
அட பக்கத்து வீட்டுக்காரன் பட்டினியாக இருக்க வயிறு புடைக்க உண்டவன் முஸ்லீம் அல்லன்னு வந்திருக்கு. என்ன உனக்கு கண்ணுக்கு தெரியுது. இப்ப என்ன நான் சொல்லுவேன், பெத்த தாய் தகப்பன பட்டினியா போட்டு வயிறு நிறைய முழுகிற மாடெல்லாம் இருக்கு துனியாவுல. அப்படி மனுஷன்லாம் இருக்கிறான். இப்போ இப்ப நாம சொல்றது ஏழைகள் பிரச்சனை. பெற்ற தாய்க்கு தகப்பனு கொடுக்காம தானும் தான் பெஞ்சாதிகமா உல்லாசமா திங்கிறான். மேமிச்சமா இருந்தா தன்னடி தனக்கு என்ன, தனக்கு மிஞ்சினால் தான தர்மம். நம்ம ரெண்டு பேருக்கு தான் சரியா போகுது. ஒரு கிலோ வாங்கினாலும் நம்ம ரெண்டு பேருக்கு சரியா போகுது. இதுல எங்க நம்ம தாய்க்கு கொடுக்குறது தகப்பனு கொடுக்கறது என்றெல்லாம் சொல்லி சில பேர் தன் மனசை சமாதானப்படுத்திக்கிறான். ஏன்பா பாபாவை இப்படி விட்டுவிட்டு ஏன் அவர் கொடுக்கறது இல்லையா கவனிக்கிறது இல்லையான்னு கேட்டா, தனக்கு மிஞ்சினா தானே தான தர்மம், மிஞ்சினா தானே அல்லாஹ் கொடுக்க சொன்னா நாம சரியா போகுதுங்களே. ஏன் சரியா போகுது? ஒரு நீ சாப்பிடுறதுல கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம்ல, கொஞ்சம் சுருக்கலாம்ல, கொஞ்சம் கொடுக்கலாம்ல. கைர ஹாசில கலாம். இது நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட பிரச்சனை இது அல்ல, இது இடையில வந்த பிரச்சனை. அதனால வாசல்ல பலர் வருவான். இது எங்க இருந்து கிளையா பிரிஞ்சிச்சுதா? வஷ்குருலி வலா தக்ஃபுரு, எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்க, என்ன எனக்கு மாறு செய்யாதீர்கள். ஏன் அப்படி கருணையோட ரப்பு சொல்லி கொடுக்கறான்னு கேட்டா, என்னுடைய குணத்தையும் தெரிஞ்சுக்கங்கன்ட்டான். என் குணம் என்ன தெரியுமா? நன்றி உள்ள அடியானுக்கு மேலும் மேலும் கொடுப்பேன். நான் கொடுத்ததை வாங்கிக்கிட்டு நீ தான் கொடுத்த ரப்பே, நீ தான் கொடுத்த, உனக்கு நான் வழிபடுவேன், உனக்கு மாறு செய்ய மாட்டேன்னு எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானுக்கு நான் அதிகமா கொடுப்பேன்ட்டான். என்ன ஆயத் ஹப்சா? வலையின் ஷகர்த்தும் லஅஸீதன்னகும். பாத்தீங்களா? நீங்க எனக்கு நன்றி செலுத்தினால் இன்னும் அதிகமா கொடுப்பேனே தவிர உங்களுக்கு கொடுத்த சம்பத்துகளை நியமத்துகளை நான் குறைக்க மாட்டேன். மனிதனுடைய குணம் அப்படி அல்ல. ஆஹ் ஏன் ஹஸ்ரத் போன தடவை வந்தீங்க, போனா போதுன்னு சடார்னு எடுத்த உடனே கொடுத்தேன், அப்ப நல்லா தெரிஞ்சுக்கிச்சு கறக்கிற மாட்டையே கரண்டு இங்கேயே வந்துகிட்டு இருக்கிற, விளங்குச்சுங்களா? அப்ப போன தடவையே இல்லைன்னு சொல்லியிருந்தா நீ அதோட நம்ம வாசல மறந்துருப்ப. ஒரு தடவை போனா போதுன்னு கொடுத்ததுனால அடுத்தாப்புல வருஷா வருஷம் கரெக்டா வந்து நிக்கிற. இப்படி கேட்கறான் அவன் ஏழை. என்ன வருஷா வருஷம் யாரு வந்து நிக்கிறான்னு தெரிஞ்சா ரூஹு போயிடும், நின்றது யாருன்னு தெரிஞ்சா ரூஹு போயிடும். ஆஹ் யார் வந்து நிக்கிறா? இப்ப நான் சொன்ன குழப்பமா போயிடும். மலக்கு இல்லதா, யாரு?
அல்லாஹ் அல்லாஹ் உன்னை அனுப்பினார்.
அல்லாஹ் அனுப்பிச்சிருக்கிறான். புரடியை பிடிச்சி தள்ளி உள்ள அல்லாஹ் அழைச்சுக்கிட்டு கூட வர்றானா அல்லாஹ். நான் அது கொஞ்சம் மாரிஃபா விஷயம் சொன்னா இப்ப நீங்க பலர் ஈமான குழப்பிக்க கூடும். அதனால எப்படி சுருக்கமா சொல்லிவிட்டேன். பிச்சைக்காரனே உன்னை ஏழையா படைச்சு விட்டேன், இந்த ஆனா கானா கிட்ட போ. இங்க யாரும் ஆனா கானா இருந்தா கோச்சிக்காதீங்க, ஐயா அது வேற வம்பு. ஹஜரத் ஏன் விலாசம் என்னத்துக்கு சொன்னாங்க. சரிதான், ஆனா கானா கிட்ட போ, உனக்கு நூறு ரூபா கொடுப்பாரு வாங்கிக்க என்று அங்கே இருந்து ஒரு பெரடியில கை குடிச்சு தள்ளி விட்டுறது இல்லை, துரத்தி விட்டுறது இல்லை. அவர் ஏழையா படைச்சவர் அல்லாஹ் என்ன செஞ்சானா, உன்னை நான் ஏழையா படைச்சதுனால நீ மனசங்கடப்படாது, நீ வா, விளங்குல, நான் வாங்கி தர்றேன். அதாவது சிலரை ஏழையாக்கி சில சீமான்களாக ஆக்குறது துனியா நடக்கிறதுக்கு. எல்லாரும் ஜாமியா பண்ண பல்லாக்கு தூக்குறது யாரு?
அப்ப எல்லாரும் வேணும் இல்ல? அதுக்காக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏற்றத்தாழ்வுகளை வச்சிருக்கிறான். அப்ப ஏழைக்கு அல்லாஹ் ஆதரவு என்ன சொல்றான்? உன்னை நான் அழைச்சிக்கிட்டு போறப்பா சீமான் வாசலுக்கு, நான் வாங்கி தர்றேன்னு சொல்லி அழைச்சிட்டு வரானா அல்லாஹ். யார் அழைச்சிட்டு வர்றான்? அப்ப பெரடியில கை கொடுத்து கம்பால தள்ளி உள்ள இங்க தள்ளி விட்டுறேன் போய் ஏழை வீட்டுல நில்லுன்னு சொல்ல இல்ல. என்ன அரே ஆயன ஹோக்கே லாத்தா மால்தார் கையா இருக்கும். அது நீங்க விளங்க முடியாத ஒரு செய்தி. என்ன அல்லாஹ் கூட இருந்து கொண்டு வரான் அந்த ஏழைய. அப்ப வந்து அந்த தர்மத்தை வாங்கும் போது ஏழை வாங்குறான்னு நீ நினைக்கிற, விளங்குச்சுங்களா? ஆனா குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுதுங்க? இன்னல்லாஹ யாஹுது சதகாத், உங்களுடைய தர்மங்களை அல்லாஹ் வாங்குறான்னு சொல்றான். அல்லாஹ் நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்ம தர்மத்தை வாங்குறான்னு சொன்னா உங்களை மரியாதை செய்யறான். உன்னை எப்படியோ விடுதலை செஞ்சு நரகத்துக்கு அனு சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சு பண்ணணும். அதனால அந்த தர்மத்தை அல்லாஹ் வாங்கிக்கிறான், வாங்கி அந்த ஏழைக்கு கொடுக்கறானா. சரிதா? அந்த ஏழைக்கு உன்கிட்ட வாங்கி கொடுக்கறவன் அவன் தானா நேரடியா கொடுத்துடக்கூடாதா? நான் சொல்ற பாயிண்ட் விளங்குதுங்களா? ஏத்தா நாமும் நம்ம பையன் தகப்பனார் சிங்கப்பூர்ல இருந்து பெரிய பையன் பேருக்கு மணியார்டர் அனுப்பிச்சார். ஆயிரம் ரூபாய்க்கு டிராஃப்ட் அனுப்பிச்சார் நோம்புக்கு. தம்பி நீனு உனக்கு துணி வாங்கிக்க, உமாவுக்கு வாங்கி கொடு, அக்காவுக்கு வாங்கி கொடு, உன் தம்பிக்கு வாங்கி கொடு, எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து. இந்த பையன் என்ன சொன்னான்? என் பேருக்கு வந்திருக்கு, நான் பார்த்து வாங்கி கொடுத்தா தான், ஒரு பையனுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். எல்லாரும் தபால் எழுதி விட்டாங்க. விளங்குச்சுங்களா? வந்த காசை சுத்தமா அவன் அமைக்கி விட்டான், யாருக்கும் வாங்கி கொடு. இப்ப அடுத்தாப்புல டிராஃப்ட் எத்தனை பேருக்கு வரும்? அவன் தகப்பன் இவனுக்கு தபால் என்ன எழுதுவான்? அட முட்டாள், எனக்கு நேரடியா உமாவுக்கு அனுப்ப தெரியாது, உன் தம்பிக்கு அனுப்ப தெரியாது, உன்கிட்ட அனுப்பிச்சே உன் அந்தஸ்தை உயர்த்துறதுக்காக. நீ பல பேருக்கு எல்லா தம்பி தங்கச்சிகளுக்கு செஞ்சா எல்லாரும் உன்னை பெரிய அண்ணன்னு மரியாதை செய்வாங்கண்டு. அயோக்கிய பையன் நீ சுருட்டிக்கிட்டு உட்கார வேணும் தெரிஞ்சா நான் பிரிச்சு தனித்தனியா கொடுத்திருப்பேன். விளங்குதுங்களா? அதே மாதிரி இப்ப பணக்காரனை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? ஏழைக்கு அவனை ஏழையா வச்சு உன்கிட்ட வாங்கி அவனுக்கு கொடுத்து உன்னை சொர்க்கத்துல கொண்டு சேர்க்கறதுக்கு இந்த ஏற்பாடு செஞ்சேன். நீ சொர்க்கம் போக பிரியம் இல்லைன்னா அவனுக்கு நானே நேரடியா கொடுத்துட்டேன், நீ யார் இடையில? பாயிண்ட் வழங்குதுங்களா? அல்லாஹு அக்பர். இன்னல்லாஹ யாஹுது சதகாத். ஆயத்திற்கா இல்லைங்களா குர்ஆன்ல? உங்களுடைய தர்மங்களை அல்லாஹ் வாங்குறான்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அப்ப நாம யார் கையில கொண்டு கொடுக்கிறோம்? அட அல்லாஹ் கிட்ட கொடுக்குறோம்னு தெரிஞ்சா எப்படி கொடுப்போம்? என்ன விளங்கிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம மார்க்கத்தை? நம்ம மார்க்கத்தையும் விளங்கலத்தா, அதனால தான் அலங்கோல நிலையில இருக்கிறோம். ஹைர், ஹதீஸ்ல வருது அஸ்ஸதகத்து தகவு ஃபி கஃபி ரஹ்மானி அவ்வலா, உங்களுடைய தர்மம் முந்தி ரஹ்மானுடைய கையில விழுதான். விளங்கு. சும்மா தகவு ஃபி கஃபி சாயிலி, ரெண்டாவதாக அது பிச்சைக்கார கையில விழுவுதான். அப்ப அந்த ஏழையுடைய கையில ரெண்டு கை இருக்கு, ஒரு கை அல்லாஹ்வுடைய கை, ஒரு கை ஏழையுடைய கை. அப்ப அந்த தர்மம் பண அல்லாஹ் கையில தான் கையில வாங்கி ஏழை கையில போடுறான் அல்லாஹ். அப்படின்னா இப்படி ரெண்டு கை இல்லத்தா, இந்த ஒரே கையில ரெண்டு கை இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியாது, அகக்கண்ணை தெரிஞ்சா அந்த ரெண்டு கையும் தெரியும். ஒரு ஏழை கை, ஒரு அல்லாஹ் கை. அல்லாஹ் வந்து கை நீட்டுறாட்டா அர்ப்பணம் ஆயிடக்கூடாது, கொடுத்துட மாட்டான். கயிறுதா. ஆயிஷா நாயகம் ஒரு தடவை